அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வடை பணியாரம் அல்லது சீனி வடை பணியாரம்னு சொல்லுவாங்க. அந்த பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ பச்சரிசி மாவை வந்து பச்சரிசியை கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்குவோம். இது வந்து நிறைய பணியாரம் செய்கிறதுக்காக இந்த மாவு கிளறிட்டு இருக்கோம். நான் வந்து 1 கிலோவுக்கு மட்டும் இப்போ சொல்கிறேன். 1 கிலோ மாவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுக்கிட்டு 8 முட்டை எடுத்துக்கணும். 8 முட்டையில் 6 முட்டையை மட்டும் மிக்சியில் தனியாக முட்டையை மட்டும் சுற்று விட்டுக்கணும். நல்லா சுற்று விட்டு இந்த மாவில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். சுக்கு ஏலக்காய் தேவையான அளவு தூள் பண்ணி இதையும் அதையும் இதிலே போட்டு நல்லா மாவுலேயே போட்டு கிளறிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். நெய் 100 கிராம் நெய். நான் தேவையான அளவுகள் எழுதிட்டேன். 1 கிலோவுக்கு என்னென்ன சாமான் தேவைன்னு எழுதியிருப்பேன். 150 கிராம் அரிசியை மட்டும் ஊற வச்சு அதை வந்து மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி அதை ஈரமாக அரைச்சி கொஞ்சம் தண்ணி ரொம்ப சேர்க்காம மீடியமாக அரைச்சி அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். 6 முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றிருக்கோம் இப்போதைக்கு. நெய் 100 கிராம். நெய் 100 கிராம் இளம் சூடாக சூடு பண்ணி வச்சுக்குவோம். பண்ணி வச்ச நெய்யை நம்ம இப்போ கலந்துக்கலாம். அந்த மாவோட கலந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பகையதில் தாங்க இருக்குது. நல்லா பிசைஞ்சிக்குவோம். இப்போ நெய்யை கலந்துக்கலாம். கலந்தாச்சு. நல்லா பிசைஞ்சிக்குவோம். சர்க்கரை வந்து நம்மளுக்கு 400 கிராம் போதும். அது 200 கிராம் சர்க்கரையை மட்டும் மிக்சியில் போட்டு 2 முட்டை மிச்சம் இருக்கும்ல, அந்த முட்டையும் போட்டு நல்லா சுற்று விட்டு அதையும் ஊற்றிக்கலாம். அந்த மிக்சியில் அரைச்சி அதையும் ஊற்றிக்குவோம். இப்போ ஒரு 200 கிராம் சர்க்கரையை அப்படியே போட்டுக்கலாம். மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
இந்த மாவு வந்து நிறையா மாவு பகைகிறாங்க. நான் 1 கிலோவுக்கு தான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். 1 கிலோவுக்கு சொன்னால் நம்ம அதன்படி கணக்கு வச்சு எவ்வளோ மாவு வேண்டாலும் போட்டுக்கலாங்கிற மாதிரி சொல்கிறேன். நல்லா பிசைய வேண்டியதுதான். மில்க் சர்க்கரை போட்டாச்சு, நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கொஞ்சம் பிகைய பிகைய கொஞ்சம் ஈரப்பதம் வந்துடுது. நல்லா மாவு துள்ளுற மாரி ஆட்டுறாங்க, நல்லா துள்ளுது மாவு. அந்த அளவுக்கு வந்தால் தாங்க பதம். இப்போ ஒரு 3 மணி நேரம் மூடி வச்சுருவோம். 3 மணி நேரம் கழித்து தான் இந்த பலகாரம் சுடணும். மாவு அப்படியே துள்ளுது. ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. 3 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு வானல் சட்டியில் எண்ணெய் வச்சுக்கலாம். எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். இந்தமாரி ஒரு பாலித்தீன் கவர் போட்டு இந்த மாவு எடுத்து வடை மாரி தட்டிக்கலாம். அப்போக்கி அப்போ தாங்க இது செஞ்சு செஞ்சு அப்படியே எண்ணெய் சட்டியில் போட்டுக்கிட்டே இருக்கணும். இது செஞ்சு வைக்கக்கூடாது. அப்போக்கி அப்போ அப்படியே செஞ்சு அப்படியே போட வேண்டியதுதான். இந்த வடை பணியாரம் யாருக்கும் சரியாக வராது. நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தான் இந்த பணியாரம் நல்லா வெடிக்காமல் வரும். இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது முட்டை மெயினுங்க. முட்டை வந்து 1 கிலோ பச்சரிசி மாவுக்கு 8 முட்டை ஊற்றுறோம். 400 கிராம் சர்க்கரை, 100 கிராம் நெய், ஏலக்காய், சுக்கு எல்லாம் தூள் பண்ணி போட்டுக்கிறோம். அவ்வளோதாங்க. இப்படி தான் தட்டி போடணும். சூப்பராக வந்துச்சு. இந்த பணியாரம் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதேமாரி ஒரு தடவை சுட்டு பாருங்கள். இதுக்கு எந்த அச்சும் தேவையில்லை. நம்ம கையாலேயே வடை தட்டுற மாதிரி தட்டி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, வடை பணியாரம் சுட்டாச்சு. நீங்களும் இந்த மாதிரி சுட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நடுவில் ஓட்டை போட்டு சுடலாம், ஓட்டை போடாமையும் சுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.